கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, திருக்குடும்பத்தின் அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் வாழ்ந்து வருகின்ற மேல ராமன்புதூர் அன்பு பங்கு மக்களே, எல்லாம் நலமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நலமாக இருக்கிறீங்களா? ஆமாம், நலமாக இருக்க அன்போடு ஆசிக்கின்றேன். இந்த ஆண்டின் மிக அருமையான இந்த நாட்களை இன்றிலிருந்து நாம் தொடங்குகிறோம். நம்முடைய ஆன்மீக பயணத்தை இறைவனுக்கு உகந்ததாக மாற்ற அழைக்கின்ற அருமையான 10 நாட்கள் திருக்கொடியேற்றத்தோடு தொடங்கி இருக்கிறோம். ஆண்டவருடைய அருளும் திருக்குடும்பத்தினுடைய அரவணைப்பும் பாதுகாவலும் என்றுமே உங்களோடு இருக்க அன்பு மக்களை உளமாற நான் விழா நல்வாழ்த்துக்களை இந்த முதல் நாளிலே உளமகிழ்வோடு உங்கள் யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாகர்கோயில் பெருநகரத்தின் மைய பகுதியில் நாம் வாழ்ந்து வருகிறோம். கத்தோலிக்க கிறிஸ்தவ நம்பிக்கையை ஆழமாக உறுதியாக கடைபிடித்து அதனை வெளிப்படுத்தும் வண்ணமாக அழகிதோர் ஆலயத்தை கட்டி எழுப்பி முன்னே அழகுமிகு வாயிலையும் நாம் உருவாக்கி ஆலயத்திலிருந்து நோக்குந்தோறும் அருமையான ஒரு குருசடியையும் நாம் முன்வைத்து மறைசாட்சி புனித தேவசகாயத்துக்கென இன்னொரு குருசடியையும் இந்த ஆலய வளாகத்தில் வைத்து நம்முடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்ற ஒரு நல்ல இறை சமூகமாக நாம் இருக்கிறோம். மறை மாவட்டம் எதிர்பார்க்கின்ற பல பங்கேற்பு அமைப்புகள் இங்கு இருப்பதை நான் கண்ணுற்றிருக்கிறேன். இன்றைய நாளிலும் இந்த முதல் நாளை கொண்டாடுகின்ற பல பங்கேற்பு அமைப்புகளை நாம் கண்டோம். அது ஒளியை ஏற்றுவதாக இருக்கட்டும், இல்லை என்றால் விளக்க உரையும் வாசகங்களும் வாசிப்பவர்களாக இருக்கட்டும், பல பங்கேற்பு அமைப்புகள் நம்முடைய பங்கிலே மிகுந்த ஆர்வத்தோடு செயல்படுவதை நான் கண்ணுற்றிருக்கிறேன். பங்கு சந்திக்க வந்திருக்கின்ற பொழுது மிகுந்த ஈடுபாட்டோடு பலர் இருந்ததையும் காண முடிந்தது. அதிலும் குறிப்பாக பல பங்குகளில் காணவியலாத நிலையில் ஆண்களுடைய பங்கேற்பு அதிகமாகவே இருந்ததையும் காண முடிந்தது.
உள மகிழ்வோடு உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுடைய பங்கு தந்தையுடைய கனிவான வழிகாட்டுதலில் நீங்கள் இவ்வாறு சிறப்பாக செயல்படுவது என்பது மிகுந்த மகிழ்வு அளிக்கிறது. ஆனால் அதே வேளையில் என்னுடைய உள்ளத்தில் ஒரு ஆவல் உண்டு. இன்று மட்டுமல்ல, எனக்கு முன்னிருந்த ஆயர்களுக்கும் அவ்வாறு இருந்தது உண்டு. நம்முடைய பங்கு இவ்வளவு ஆழ்ந்த இறை நம்பிக்கையும் நல்ல ஒரு இறை சமூகத்திற்குரிய பங்கேற்பு அமைப்புகள் பலவற்றையும் கொண்டிருந்தாலும் கூட இன்னும் திரு அவை காட்டுகின்ற வழிமுறைகள் பலவற்றை நாம் இன்னும் செயல்படுத்த வேண்டியிருக்கிறது. எனக்கு தெரியும், நம்முடைய பங்கு நிர்வாகம் பங்கு தந்தையோடு இணைந்து எப்பொழுதுமே மிக அழகாக இந்த பங்கை வழி நடத்தி வருகிறார்கள் என்பதை நான் அறியாதவன் அல்ல. ஆனால் அதே வேளையில் நீங்கள் இங்கிருக்கின்ற எல்லா பங்கேற்பு அமைப்புகளுக்கும் உச்சமாக இல்லை என்றால் அவற்றை ஒருங்கிணைக்கின்ற அந்த அமைப்பினை உருவாக்க தவறிவிடுகிறீர்கள் என்று நான் கருதுகிறேன். எல்லா பங்கேற்பு அமைப்புகளும் தனித்தனியாக இயங்கலாம், தங்களுக்குள்ளே அவர்கள் ஒருங்கிணைப்பையும் உருவாக்கி கொள்ளலாம், அன்பியங்கள் என்றாலும் திருத்தூது கழகங்கள் இயக்கங்கள் என்றாலும். ஆனால் இவற்றையெல்லாம் இணைத்து ஒருங்கிணைக்கின்ற அமைப்பினை நாம் இங்கு தொடங்குவதற்கு மிகவும் தயங்குகிறோம் என்பதையும் நான் நன்கு அறிவேன். ஆனால் திரு அவை உங்களிடம் அதையே அதிகமாக எதிர்பார்க்கிறது. நிதி நிர்வாகம் சிறப்பாக செய்கிறீர்கள், கையாளுவதிலும் அதை கண்காணிப்பதிலும் தணிக்கை செய்வதிலும். ஆனால் திரு அவை முறைப்படியானது இல்லை என்கின்ற ஒரு ஆதங்கமும் என்னுடைய உள்ளத்தில் ஆவலும் எப்பொழுதும் இருந்தது உண்டு. அது இங்கு நிகழ வேண்டும் என தொடக்க நாளிலேயே அன்போடு ஒரு விண்ணப்பமாகவே நான் உங்களுக்கு முன்வைக்க நான் விரும்புகின்றேன். செய்வீர்கள் என உளப்பூர்வமாகவும் நம்புகிறேன். அன்பு மக்களை, இந்த ஆண்டின் மைய சிந்தனையை இந்த யூபிலி ஆண்டுடைய மைய சிந்தனையாகவே நாம் தேர்வு செய்திருக்கிறோம். எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்ற நம்முடைய மேனாள் திருத்தந்தை பிரான்சிஸ் மறக்க முடியாத ஒரு இறைவாக்கினராக இருந்தவர். அவர் நமக்கு தந்திருந்த இந்த எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்பதனை இன்றைய நாள் தொடங்கி வருகின்ற 10 நாட்களும் சிந்திக்க நாம் விரும்புகிறோம். இன்றைய நாளில் இந்த எதிர்நோக்கு என்பது என்ன என்பதனை சிந்தித்து பார்க்கின்ற நாம் இந்த எதிர்நோக்கின் பல்வேறு பரிமாணங்களை, அது முன்னிறுத்துகின்ற தன்மைகளை, அதை கடந்து அது எதிர்பார்க்கின்ற பணிகளை எவ்வாறு நம்மால் நம்முடைய பங்கில் நம்முடைய அன்பியங்களில் நம்மால் செயல்படுத்த இயலும் என்பதை வருகின்ற நாட்களில் சிந்தித்து பார்க்கலாம். எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்று நம்முடைய திருத்தந்தை இதனை தேர்வு செய்வதற்கு அல்லது ஒரு ஆணை மடலை வெளியிடுவதன் காரணம் என்ன?
இரண்டு காரணங்கள். முதலாவதாக, இது ஒரு யூபிலி ஆண்டு. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்ததின் 2025ஆம் ஆண்டினை சிறப்பிக்கும் வண்ணமாக ஒரு சாதாரண யூபிலியாக திருத்தந்தை அவர்கள் அறிவித்தார்கள். கடந்த ஆண்டு டிசம்பர் 24ஆம் நாள் திருவிழிப்பு கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் திருவிழிப்பின் பொழுது நம்முடைய திருத்தந்தை ரோமையின் அந்த பேதுரு பேராலயத்தின் கதவுகளை திறந்து வைத்து இதனை தொடங்கி வைத்தார். உலகத்தின் எல்லா மறை மாவட்டங்களிலும் ஆயர்கள் அதே மாதம் டிசம்பர் 29ஆம் நாள் தங்களுடைய பேராலயங்களில் இத்தகைய திருப்பலியை நிறைவேற்றி அதை தொடங்கி வைத்தார்கள். ஓராண்டளவாக நிறைவுறுகின்ற பொழுது 2026ஆம் ஆண்டு திருக்காட்சி பெருவிழா ஜனவரி மாதம் 6ஆம் நாள் அன்று திருத்தந்தை அவர்கள் அதன் நிறைவுரை செய்வார்கள். ஆனால் ஒவ்வொரு மறை மாவட்டத்திலும் டிசம்பர் 28ஆம் நாள் அன்று அந்த ஆயர் ஒவ்வொரு மறை மாவட்டத்திலும் நிறைவு செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த யூபிலி ஆண்டின் ஒன்றாக இருக்கிறது. இது ஒன்று. ஆனால் இந்த யூபிலி ஆண்டிற்கான செய்தி என்ன என்று பார்க்கின்ற பொழுதுதான் திருத்தந்தை இந்த ஒரு சிறிய ஆணை மடலை நமக்கு தருகின்றார். மிகச்சிறிய ஆணை மடல். ஆனால் அதனை ஏன் தர வேண்டும் என்ற கேள்வி எழுகின்ற பொழுது இன்றைய காலச்சூழலை அவர் கண்ணோக்குகின்றார். சொல்ல போனால் ஓரிரு ஆண்டுகளாகவே தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற உக்ரைன் போர், ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்குமான நிறுத்த இயலாத வண்ணம் சென்று கொண்டிருக்கின்ற போர், எவ்விதமான உரையாடலுக்கும் உட்படாது அது நீண்டு கொண்டிருக்கின்ற அழிவுக்குரிய போர், பலரை கொன்று குவிக்கின்ற போர். அதன் பின்னே நமக்கு தெரியும் 2023ஆம் ஆண்டிலே அக்டோபர் மாதத்தில் தொடங்கிய பாலஸ்தீனத்தில் உள்ள இஸ்ரேல் பாலஸ்தீன போர், அதுவும் பல முயற்சிகள் நடந்தாலும் கூட மிக மோசமான அழிவை இதுவரை கண்ணுறாத ஒரு நிலையில் நாம் கண்ணுற்று கொண்டிருக்கின்றோம். மக்களை கொன்று குவிக்கின்ற இராணுவத்தினரை கண்டு நாம் உள்ளம் பதை பதைத்து போகிறோம். மனிதமே இறந்துவிட்டது போல ஒரு அவநம்பிக்கை நிலையில் இந்த உலகம் தவித்துக் கொண்டிருப்பதை காண்கின்றோம். இன்னும் பல நாடுகளில் ஆங்காங்கே சிறியதாய் பெரியதாய் போர்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டையும் எடுத்துக்கொண்டால் அங்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள். இந்தியாவை எடுத்துக்கொண்டால் கிறிஸ்தவம், இஸ்லாமியர்கள் என சிறுபான்மையினருக்கு எதிரான பலவிதமான தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள், மிரட்டல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. சில நாடுகளை எடுத்துக்கொண்டால் ஏன் நம்முடைய நாட்டில் கூட கருத்து சுதந்திரம் இல்லாத அளவிற்கு இன்று ஒட்டுமொத்தமாக முடங்கி போன ஒரு நிலை இருக்கிறது. அரசியல் அமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில் நம்முடைய ஆட்சியாளர்கள் நம்மை நிர்பந்த நிலையில் கொண்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள். அவ்வாறு இன்று பாதிக்கப்படுகின்ற அரசியல் அமைப்பு சட்டம், இல்லை என்றால் பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக செய்யப்படுகின்ற வன்முறைகள், இல்லை என்றால் இந்த சாதிய படிநிலையில் அடித்தட்டு நிலையில் இருக்கின்ற சாமானிய மக்கள் மேல் நிகழ்த்தப்படுகின்ற வன்முறைகள், கௌரவ கொலைகள் என அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இவ்வாறு இந்த உலகம் பதைபதைப்பான ஒரு சூழலில் இருக்கின்ற பொழுதுதான் நம்பிக்கை எங்கே இருக்கிறது, உலகம் அழிந்து விடுமோ, இவ்வாறு சென்று விடுமோ என்ற ஒரு கவலையும் அச்சமும் மனிதனை ஆட்கொள்ளுகிறது. இது மனிதர்களுக்கானது மட்டுமல்ல, இன்று சூழ்ந்திருக்கின்ற இயற்கையை, சுற்றுச்சூழலை காண்கின்ற பொழுது அது அதிகமாகவே இன்று கபளீகரம் செய்யப்படுகிறது, அழித்தொழிக்கப்படுகிறது. ஒருபுறம் இயற்கையின் பேரழிவு என்றால் இன்னொரு புறம் மனிதனை இந்த இயற்கையை அழித்துக் கொண்டிருப்பது. வருகின்ற தலைமுறை காண முடியாத அளவிற்கு பல பல்லுயிர்களை எல்லாம் நாம் அழித்துக் கொண்டே இருப்பதை கண்ணுற்று கொண்டும் அதை கண்டு கவலையுற்று கொண்டும் இருக்கிறது இந்த மனித சமூகம். ஆக இத்தகைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு நடுவில் தான் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த மானுட குலத்திற்கு, சமூகத்திற்கு நம்பிக்கை இருக்கிறது என்று அவர் நமக்கு இந்த ஆண்டிலே கற்றுத் தருகிறார். அதற்குத்தான் அவர் எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்று பவுலடியாருடைய ரோமியருக்கு எழுதிய திருமுகத்தின் 5ஆம் அத்தியாயம் 5வது இறை சொற்றொடரை தேர்வு செய்கிறார். அதனை இரண்டாவது வாசகமாக இன்று நாம் வாசிக்க கேட்டோம். துன்பங்களில் மன உறுதியும், மன உறுதியால் தகைமையும், தகைமையினால் எதிர்நோக்கும் என்று பவுலடியார் ரோமை மக்களுக்கு சொல்கிறார். அவர்கள் துன்பத்தினால் வாழ்ந்தவர்கள், ரோமை அரசர்களை கண்டு அஞ்சி இருந்தார்கள், பல மக்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். ஆண்டவர் இயேசு மேல் கொண்ட நம்பிக்கை இருந்தது என்றால், கிறிஸ்தவர்கள் என்றால் அவர்கள் சிரச்சேதம் செய்யப்பட்டார்கள், சிறைக்கு அனுப்பப்பட்டார்கள், விலங்குகளுக்கு இரையாக போடப்பட்டார்கள், தீக்கிரைக்காக்கப்பட்டார்கள், நாடு கடத்தப்பட்டார்கள் என பல்வேறு விதமான துன்பங்களுக்கு ஆளான மக்களுக்குத்தான் பவுலடியார் எதிர்நோக்கை தருகிறார். துன்பங்களில் மன உறுதியும், மன உறுதியினால் தகைமையும், தகைமையினால் உங்களுக்கு எதிர்நோக்கையும் என்று அவர் சொல்கிறார். இந்த எதிர்நோக்கு துன்பத்தின் நடுவிலே நமக்கு வாழ்வு உண்டு, நலமான வாழ்வு உண்டு என நம்புகின்ற அந்த உள்ளம் அது ஒருபோதும் ஏமாற்றம் தராது என்று பவுலடியார் சொல்கிறார். இதைத்தான் திருத்தந்தை அருமையாக தேர்வு செய்கிறார். நாம் காண்கின்ற, நம்மை சூழ்ந்திருக்கின்ற இந்த அச்சுறுத்தல்களும் அச்சங்களும் கவலைகளும் அவநம்பிக்கைகளும் விரக்திகளும் வேதனைகளும் இவையெல்லாம் நாம் எதிர்நோக்கோடு வாழுகின்ற பொழுது, கடவுள் நம்பிக்கையோடு வாழுகின்ற பொழுது நம்மால் நலமான ஒரு உலகத்தை உருவாக்க முடியும், காண முடியும் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் நமக்கு கற்றுத்தருகிறார். அன்பு மக்களே, இதைத்தான் இன்றைய நாளின் முதல் நாளின் தலைப்பாக, மைய சிந்தனையாக நாம் தேர்வு செய்திருக்கிறோம். அப்படி என்றால் நான் அந்த ஆணை மடலை கற்றுத்தரவில்லை, அதில் உள்ள செய்தியை உள்வாங்கி ஒரு சிலவற்றை பகிர்ந்து கொள்கிறேன்.
திருத்தந்தை முதன்மையாக என்ன கேள்வியோடு தொடங்குகிறார் என்றால், இந்த எதிர்நோக்கு என்பது என்ன, அதை புரிந்து கொண்டால் வருகின்ற நாட்களில் நாம் அருளுரைகளை எளிதாக புரிந்து கொள்ளலாம். முதலில் எதிர்நோக்கு என்பது என்ன? இன்றைய முன்னுரையில் அருமையாகவே சொன்னார்கள், பாராட்ட வேண்டும். எதிர்நோக்கு என்பது எதிர்காலத்தை பற்றிய நம்முடைய எண்ணம், எதிர்காலத்தை பற்றிய நம்முடைய எதிர்பார்ப்பு, விருப்பம் என்று சொல்லலாம். எதிர்நோக்கு என்பது எதிர்காலத்தில் என்ன நிகழும் என்பதை பற்றி இன்று நான் கொண்டிருக்கின்ற ஒரு நம்பிக்கை என்று சொல்லலாம். இதனே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தின் ஆசிரியர் 11ஆம் அத்தியாயம் 1வது இறை சொற்றொடரில் சொல்லுகிறார். காணாதவை கிடைக்கும் என்கின்ற உறுதி என்று சொல்கிறார். நாம் காணவில்லை, ஆனால் அது கிடைக்கும் என்ற ஒரு உறுதி. கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை என்று சொல்கிறார். நாம் கண்ணில் காண்பதில்லை, ஆனால் உறுதியாக நம்புகிறோம் அது கிடைக்கும் என்றும், கண்ணுக்கு புலப்படாது ஆனால் ஐயமின்றி நான் நம்புகிறேன் அது நடக்கும் என்கின்ற ஒரு உறுதி. இதைத்தான் அந்த எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நமக்கு சொல்கிறார். அந்த எதிர்நோக்கை கொண்டிருந்தவர்கள் பலர். அதை விவிலியத்திலிருந்து அவர் சொல்லுகிறார். தொடக்கத்திலே ஆபிரகாம் தொடங்கி பல கதாமாந்தரர்களை அவர் முன்னிறுத்துகிறார். எப்படி கடவுளை நம்பி இவர்கள் எதிர்நோக்கோடு வாழ்ந்தார்கள். கானான் தேசத்திற்கு செல் என்று ஆண்டவர் ஆபிரகாமிடம் சொன்ன பொழுது கூட அவர் அந்த நம்பிக்கையோடு பயணித்தார். இதுதான் அவர் சொல்வது. எனவே எதிர்நோக்கோடு வாழ்கின்றவர்கள் முதன்மையாக எண்ண வேண்டியது, கண்ணில் காணாதவை ஒன்று இருந்தாலும் அது கிடைக்கும், நடக்கும் என்கிற உறுதியான மனநிலை. இதைத்தான் திருத்தந்தை சொல்கிறார். அது நம்மில் பலருக்கு இருக்கிறது. நம்முடைய எளிய வாழ்க்கையில் என்ன நிகழும் என்பதை இப்பொழுது நம்மால் எளிதாக கண்டுகொள்ள முடிகிறது. கடவுள் நம்பிக்கையோடு அதை நம்புகிறோம், நிகழும் என்ன நம்பிக்கையோடு வாழ்கிறோம். ஆனால் அதே வேளையில் இந்த உலகத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்வது, இந்த நம்பிக்கையற்று வாழ்கின்றவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் அச்சத்தில் வாழ்கிறார்கள், விரக்தியில் வாழ்கிறார்கள், நம்பிக்கை இன்மையில் வாழ்கிறார்கள், வாழ்வில் எதுவுமே நடக்காது என்று தளர்ந்து போகிறார்கள், தயக்கத்தில் வாழ்கிறார்கள், சந்தேகத்தில் வாழ்கிறார்கள் என்று சொல்கிறார். இத்தகைய மாந்தர்களுக்கு நம்பிக்கை கொண்டு செல்வதும் எதிர்நோக்கை கொடுப்பதும் நம்முடைய பணி என சொல்கிறார். திரு அவையின் பணியே எதிர்நோக்கினை கொடுப்பதுதான் என்று அவர் சொல்கிறார். அப்படியானால் இந்த எதிர்நோக்கை எப்படி புரிந்து கொள்வது என்று அவர் கற்றுத்தருகிறார். முதன்மையாக எதிர்நோக்கு என்பது நலமான வாழ்வு, வளர்ச்சியான ஒரு வாழ்வு, அனைத்து மக்களும் இன்புற்று வாழ்கின்ற ஒரு வாழ்வு நிலை என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அது ஒரு நிலை என்பதை கடந்து திருத்தந்தை சொல்கிறார், அதை அருளுவது கிறிஸ்துவே என்று சொல்கிறார்.
பவுலடியார் திமோத்தேயுக்கு எழுதிய திருமுகத்தின் முதல் அதிகாரத்தின் 1வது இறை சொற்றொடரை சொல்கிறார். நமக்கு எதிர்நோக்கி வழங்குகின்றவராகிய கிறிஸ்து என்று சொல்கிறார். எனவே அச்சத்தின் பிடியில் வாழ்ந்தாலும், கவலையில் நீங்களும் நானும் வாழ்ந்தாலும், சில வேளைகளில் விரக்தி அடைந்தாலும், வாழ்வு இல்லை என்று வீழ்ந்து போகின்ற ஒரு சூழலிலும் நமக்கு எதிர்நோக்காக இருக்கின்றது யார்? அது ஆண்டவராகிய கிறிஸ்து ஒருவரே. எனவே இந்த இயேசு கிறிஸ்து அருளுகின்ற எதிர்நோக்கோடு நாம் காணாதவை பற்றிய நம்பிக்கையை, கிடைக்காது என்று நினைத்தாலும் உறுதியான நம்பிக்கையை பற்றி கொள்ள வேண்டும் என்று திருத்தந்தை சொல்கிறார். ஆனால் இந்த நம்பிக்கை இழந்து நிற்பவர்கள் யார்? அவர்களுக்கு நாம் என்ன செய்வது என்ற கேள்வி எழுப்பினால் திருத்தந்தை பலரை பட்டியலிடுகிறார். அவர்களை காலத்தின் அடையாளங்களாக சொல்கிறார். ஒருவேளை நாளைய நாளிலிருந்து அதை பற்றி நீங்கள் சற்று விரிவாக காணலாம். திருத்தந்தை அவ்வாறு 8 அடையாளங்களை முன்னிறுத்துகிறார். முதலாவது அடையாளம், இந்த போரினால் பாதிக்கப்பட்டு அமைதியை இழந்திருக்கின்ற மக்கள், குடும்பங்கள், உறவுகளையும் சொந்தங்களையும் சொந்த கணவர்களையும் மனைவிகளையும் குழந்தைகளையும் கண்முன்னே இழந்து நிற்கின்ற நிர்கதியாக இருக்கின்ற அந்த குடும்பங்கள். எனவே போரினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் நம்பிக்கை இழந்து நிற்கிறார்கள். எனவே எதிர்நோக்கி இல்லாதிருக்கின்ற இந்த மக்களுக்கு திரு அவை நம்பிக்கை வழங்க வேண்டும். இது முதலாவது. இரண்டாவது யார்? இன்று மாறி வருகின்ற கலாச்சார கால சூழலிலே நுகர்வு கலாச்சாரத்தில் வாழ்கின்ற பொழுது இன்று குடும்பங்கள், குழந்தைகள் அற்று போகின்ற, வற்றி போகின்ற ஒரு சூழலை காண்கின்றோம். நாகர்கோவிலை சூழ்ந்தே, பெருநகரத்தை சூழ்ந்த இன்று ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் அதிகமாக வருகிறது. இன்று அத்தகைய சூழல்கள், குழந்தைகள் இல்லாத நிலை, பற்றாக்குறை என்ற நிலை இருக்கின்ற பொழுது குடும்பம் ஒரு தனி ஆள் மையப்படுத்தியதாக மாறிக்கொண்டிருக்கிற சூழல். எனவே அச்சமேலிட வாழ்கின்ற குடும்பங்கள், இது இரண்டாவது அடையாளமாக அவர் தருகின்றார். மூன்றாவது அடையாளம் என்ன என்று பார்த்தால், நம்முடைய திருத்தந்தைக்கு இதயத்திற்கு மிக நெருக்கமான சிறைவாசிகள், எதிர்நோக்கற்று வாழ்கின்றவர்கள், சிறையில் பல ஆண்டுகள் கழித்து என்னுடைய ஆயுள் இங்கே முடிந்து விடுமோ என்று வாழ்வில் கவலையோடு, நம்பிக்கையின்மையிலே, வருங்காலத்தை பற்றி எதுவும் அறியாது வாழ்கின்ற சிறைவாசிகளை பற்றி அவர் பேசுகின்றார். அவர்களுக்கு திரு அவை என்ன பணி என்பதை முன்னிறுத்துகிறார். நான்காவது, மருத்துவமனையிலும் நம்முடைய வீடுகளிலும் வாழ்கின்ற நோயாளர்கள் நம்பிக்கையில்லாது வாழ்கின்றார்கள்.
அவளுடைய எதிர்நோக்கு என்ன? இனி வருங்காலம் எனக்கு உண்டா என்று அறியாது வாழ்கின்ற இத்தகைய நோயாளர்கள் நம்முடைய பார்வையில் நான்காவது அடையாளங்கள். ஐந்தாவது அவர் சொல்வது நம்முடைய இளைஞர்கள். போதை கலாச்சாரத்திற்கும் நோக்கு இல்லாதும் தவறாக பயன்படுத்துகின்ற சூழலுக்கும் சிற்றின்பங்களுக்கும் இழுத்துச் செல்லப்படுகின்ற வன்முறைக்கும் ஆளாகின்ற நம்முடைய இளைஞர்கள் ஒருங்கிணைக்கப்படாமல், அவர்களுக்கு நோக்கு தராமல், அவர்களை இணைத்து செயல்படுத்த விடாமல் இன்று நம்முடைய பங்குகளும் சமூகங்களும் அவர்களுக்கு எதிராக இழைக்கின்ற துரோகங்கள். எனவே இலக்கற்று செல்கின்ற இளைஞர்கள். ஐந்தாவது நம்முடைய திருத்தந்தை சொல்வது புலம்பெயர்ந்து செல்கின்ற மாந்தர்கள். தங்களுடைய சொந்த இடத்தை விட்டு நல்ல வாழ்வுக்காக, அமைதியான சூழலுக்காக, நாட்டின் போர் என்பதனால் என பல்வேறு சூழல்களிலே அந்த நாட்டிலிருந்து வெளியேறி செல்கின்ற, வெளியேற்றப்படுகின்ற புலம்பெயர்ந்த அகதிகள் மக்கள். ஆறாவது நம்முடைய திருத்தந்தை, ஏழாவது நம்முடைய திருத்தந்தை சொல்வது நம்முடைய வீட்டில் வாழ்கின்ற முதியவர்கள். பல வேளைகளில் கண்டும் நாம் காணாமல் சென்று விடுகின்ற நம்முடைய முதியவர்கள், நம்முடைய பாட்டி தாத்தாக்கள், அற்புதமான செல்வங்கள், பொக்கிஷங்கள், கருவூலங்கள், ஆனால் அவர்களை கண்டுகொள்ளாது நாம் கைவிடுகின்ற ஒரு காலச்சூழல். எனவே அவருடைய எதிர்காலம் என்ன என்று அறியாது எதிர்நோக்கற்று வாழ்கின்ற இந்த மாந்தர்கள். எட்டாவது, இந்த உலகத்தில் வறுமையில் தவிக்கின்ற மக்கள், ஏழ்மையில் வாழ்கின்றவர்கள், அன்றாட உணவுக்காக போராடுகின்றவர்கள், ஏழ்மையின் பல்வேறு வடிவங்களில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாந்தர்கள். இவர்களை 8 அடையாளங்களாக திருத்தந்தை நமக்கு தந்து அச்சத்திலும் விரக்தியிலும் வாழ்வை இழந்த நிலையிலும் வாழ்கின்ற இவர்களுக்கு எதிர்நோக்கை வழங்க வேண்டிய பணி திரு அவைக்கு இருக்கிறது என்று சொல்கிறார். இதை கடந்தும் சிந்திக்கலாம். சுற்றுச்சூழல், இயற்கை என பலவற்றை நம்மால் சொல்லி செல்ல முடியும் அன்பு மக்களை. ஆனால் இதன் அடிப்படையில் ஒரு விழாவை கொண்டாடுகின்ற நாம், அதில் இதை தேர்வு செய்திருக்கின்ற நாம், நம்முடைய பங்கோடு இணைத்து இதை சிந்தித்து பார்க்கவும் கடமைப்படுகிறோம். நம்முடைய அன்பியத்திற்கும் இதை சிந்தித்து பார்க்க இயலும். நம்முடைய குடும்பத்தோடு பொருத்தி பார்க்கலாம். ஏன் ஒரு தனி மனித கிறிஸ்தவரும் இதை ஆழ்ந்து நோக்க முடியும் என நான் கருதுகிறேன். ஆனால் ஒரு பங்கு என்கின்ற இறை சமூகமும் இதனை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறது. அதனை இந்த விழா நாட்களில் நாம் சிந்தித்து பார்க்கவே நம்முடைய அழைப்பிதழ் நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. ஆயின் ஒரு எதிர்நோக்கு நம்முடைய பங்கிற்கு ஒருமித்து இருக்கிறதா? எதிர்நோக்கோடு நாம் செயல்படுகின்ற மக்களாக இருக்கிறோமா? எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் இணைந்திருக்கிறோமா? எளிய கேள்வியாக சொல்லுமிடத்து அப்படி என்றால் நமக்கு முதன்மையாக என்ன இருக்கும்? ஒரு பங்கிற்கென லட்சியம் இருக்கும். எதனை நோக்கி இந்த பங்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கு இருக்கும். அந்த நோக்கி நாம் எல்லாரும் இணைந்து பயணித்துக் கொண்டே இருப்போம். நம்முடைய பங்கிற்கு இருக்கிறது என்றால் அது எங்கு தொடங்கும்? இன்றைய முன்னுரையில் அருமையாக வாசித்தது போல இந்த பங்கிற்கென தெளிவான திட்டமிடலில் தொடங்கும். நம்முடைய பங்கிற்கென வருங்காலத்தில் இத்தகைய திட்டங்கள் நமக்கு இருக்கின்றன என்பதில் தொடங்கும். சில வேளைகளில் நான் சொல்லுகின்ற பொழுது எல்லாம் திட்டங்கள் என்றால் உடனடியாக கட்டடங்களை பலருமே நினைத்துக் கொள்ளுகிறார்கள். திட்டங்கள் எல்லாம் பொருளாதார திட்டங்களாகவே இருக்கின்றன பல பங்குகளில். எனவே அங்கு சிறு சேமிப்பு, மக்கள் வங்கி, இல்லை என்றால் கந்து வட்டி, வட்டிக்கு மேல் வட்டி என நம்முடைய பங்குகளில் கூட நடந்து கொண்டிருப்பதை நான் காணாதவன் இல்லை. எளிய மக்களை மிகவும் துன்புறுத்தி இரத்தத்தை உறிஞ்சி வாழ்கின்ற பங்குகள் நம் நடுவில் இருந்து கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் அவள் நினைக்கின்றார்கள் வளர்ச்சி என்பது இத்தகைய பொருளாதாரத்திலும் பணத்திலும் செல்வ குவிப்பிலும் அடங்கி இருக்கிறது. அப்படி என்றால் தான் எங்களால் இதை கட்ட முடியும், அதை கட்ட முடியும். ஆனால் திட்டமிடல் என்பது அதை பொறுத்தது அல்ல. இது ஒரு இறை மக்கள் சமூகம் என்றால் அடிப்படையிலேயே அந்த இறைவனை மையமாக கொண்டு வாழ்வதற்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் தேடுவது. அதற்கு பொருளாதாரம் ஒரு உதவியாக இருக்கலாமே தவிர அது முதன்மை அல்ல. முதன்மை என்பது ஆண்டவர் கிறிஸ்து ஒருவரே, அவரே அடித்தளம், அவரே மூலைக்கல். அதிலே கட்டி எழுப்பப்படுகின்ற ஒரு இறை சமூகமான பங்கு என்ன செய்யும்? தன்னுடைய திட்டமிடலில் அருள் வாழ்வை மையப்படுத்தியதாக அமையும். ஆன்மீக வாழ்வு என்பது வெறுமனே திருப்பலியை அதிகப்படுத்தி கொண்டிருப்பதிலேயோ, திருச்சடங்குகளை மட்டும் கொண்டாடுவதிலேயோ, இல்லை என்றால் பக்தி பரவசத்தோடு நற்செய்தி கொண்டாட்டங்களை கொண்டாடி கொண்டிருப்பதையோ நான் சொல்லவில்லை. மாறாக அக சுத்திகரிப்பு, ஆழ்ந்த ஆன்மீகம், நல்ல அருள் வாழ்வு, இதை எப்படி ஒரு பங்கு இறை சமூகம் திட்டமிடலில் முதன்மைப்படுத்தி கொண்டு வரலாம் என்பதுதான் நம்முடைய முதன்மையான இலக்காக இருக்க முடியும். ஒரு இறையாட்சியை நோக்கி நம்முடைய பயணத்தில் ஒரு இறை சமூகம் எவ்வாறு கடவுளுடைய மக்களாக, இறை மக்களாக நாம் வாழ முடியும் என்ற திட்டம்தான் முதன்மையாக இருக்கிறது. இரண்டாவது எதிர்நோக்கி எதனை குறித்து காட்டுகிறது என்றால், அன்பு மக்களே, உறுதிப்பாடு. நாம் ஒரு லட்சியத்தோடு ஒரு திட்டமிடுகிறோம் ஒரு பங்கிற்கு, ஆனால் அதில் உறுதியாக என்றுமே இருக்கின்ற ஒரு பண்பு, எச்சூழலிலும் மனம் தளராது இருப்பது. எவ்வாறு பவுலடியார் சொன்னாரோ, துன்பத்தில் மன உறுதியும், அதே போன்று எச்சூழல் வந்தாலும் மன உறுதியோடு அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்காய், லட்சியத்தை நோக்கி நாம் இணைந்து பயணிப்பதற்காய் நாம் கொண்டிருக்கின்ற அந்த உறுதிப்பாட்டை அது குறித்து நிற்கிறது. மூன்றாவது விடாமுயற்சி.
தொடர்ந்து நாம் செய்கின்ற முயற்சி தான் நமக்கு வெற்றி தரும். அன்றாட வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம். உழைக்காது ஒருவர் உண்ணலாகாது, பவுலடியார் சொல்லுகின்ற அருமையான கற்பிதம். அப்படி என்றால் ஒரு இறை சமூகம் என்ன செய்கிறது? விடாமுயற்சியோடு அனைவருமே இந்த இலக்கை நோக்கி நடைபயில்வது. அங்கு தேவைப்படுவது ஒற்றுமை, பிளவு அல்ல, பிரிவுகள் அல்ல. நாங்கள் பங்கில் இரண்டு குழுக்களாக செயல்படுவோம். யார் பங்கு பேரவைக்கு வருவார்கள் என்று போட்டியிடுவோம். பங்கு நிர்வாகத்தில் யார் வருவார் என்று நாங்கள் ஏற்கனவே தீர்மானித்திருப்போம். அவர்கள் வருவதற்காக எவ்வளவு பணம் என்றாலும் இறைத்துக் கொண்டிருப்போம். யாரை என்றாலும் பிடிப்போம். அரசியலில் நடப்பது போல இங்கும் நாம் என்ன செய்வோம்? வாக்கு வேட்டையாடுவோம். ஆனால் இது இறை சமூகம் அல்ல. ஒரு இறை சமூகம் என்றால் அனைவரும் இணைந்து சிந்திக்கின்ற அற்புதமான ஒரு சமூகம். ஆனால் நம்முடைய பங்குகளில் என்ன நிகழ்கிறது? பல பங்குகளில் நான் கண்டுகொண்டே இருக்கிறேன். பங்கு பேரவை என்று சொன்னாலோ, இல்லை என்றால் உங்களை போன்ற பங்கு நிர்வாகம் என்று சொன்னாலோ உள்ளத்தில் அச்சம் எழுகிறது. காரணம், இரண்டு குழுக்கள், மூன்று குழுக்கள், யார் வருவது என்ற போட்டி. அப்படியானால் இதற்கு ஒரு இலக்கு இல்லை, லட்சியம் இல்லை என்றுதான் நம்மால் சொல்ல முடியும். விடாமுயற்சி என்றால் அனைவரும் ஒற்றுமையாக ஒருங்கிணைந்த சிந்தனையோடு கிறிஸ்து காட்டிய அந்த வழியிலே நாம் செல்வது ஒன்றே என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நான்காவது அன்பு மக்களே, எங்கு இலக்கு இருக்கிறதோ அல்லது எங்கு உறுதிப்பாடு இருக்கிறதோ, எங்கு விடாமுயற்சி இருக்கிறதோ அங்கு பல வேளைகளில் சிக்கல்களும் பிரச்சனைகளும் வரும். ஆனால் எல்லாவற்றையும் விஞ்சி நிற்பது என்ன? பொறுமைதான். அந்த இலக்கை ஒரு நாள் எட்ட முடியும். கிடைக்காத ஒன்றை பற்றிய உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலைதான். என்றாலும் என்றில்லையேனும் என்றாவது ஒரு நாள் இது இயலும் என்ற நம்பிக்கையோடு பொறுமையோடு சென்று கொண்டே இருப்பதுதான். இதைத்தான் எதிர்நோக்கு நமக்கு கற்றுத் தருகிறது. நம்முடைய பங்கும் அத்தகைய ஒரு சிந்தனையை நமக்குள்ளே வளர்த்து கொள்ள வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ் எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்று கற்றுத்தருகின்ற பொழுது இறுதியாக அழகாக அன்னை மரியாவை நமக்கு முன்னிறுத்துகிறார். விடியற்காலையின் விண்மீனாக, பகலவனை முன்னிறுத்துகின்ற ஒரு விண்மீனாக அவர் என்றுமே நம் முன்னே இருக்கிறார். தன்னுடைய மகன் படுகின்ற பாடுகளில் எல்லாம் எல்லாம் இழந்து விட்டோம் என சோர்ந்தாலும் அந்த அன்னை எதிர்நோக்கோடு கல்வாரியில் நின்று கொண்டிருந்தார். இது இறப்போடு முறிந்து விடுவதில்லை, உயர்ப்பை கடந்த உன்னதமான மாட்சியின் நிலை, அதுதான் மக்களுக்கு மீட்பு என நம்பினார். எனவேதான் திருத்தந்தை அன்னை மரியாவை இறுதியாக நம் பார்வைக்கு தருகிறார். அந்த அன்னை எவ்வாறு ஒரு திருக்குடும்பத்தை அற்புதமாக இலக்கோடும் லட்சியத்தோடும், எவ்வாறு உறுதிப்பாட்டோடும் பிரச்சனைகளில் தளரா உள்ளத்தோடும் விடாமுயற்சியோடும் அதை கடந்து நீடித்த பொறுமையோடும் உள்ளத்தில் ஆழ்ந்த சிந்தனையோடும் திருக்குடும்பத்தை உருவாக்கினாரோ, அதே போன்று அந்த நல்ல ஒரு திரு நாசரேத்து குடும்பத்தை போல நம்முடைய இறை சமூகமும் நம்முடைய பங்கும் உருவாக வேண்டும், உயர வேண்டும். அது கடவுளுடைய பார்வையில் என்றும் விலை மதிப்புள்ளதாக மாற வேண்டும் என் அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய திருத்தந்தை தருகின்ற எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்ற அருமையான இந்த சிந்தனை இந்த நாட்களில் ஆழ்ந்து சிந்திப்பதன் வழியாக இந்த ஆண்டின் விழா நாம் செல்ல வேண்டிய பயணத்தை நமக்கு கூர்மைப்படுத்தட்டும், பாதையை தெளிவாக்கட்டும், நம்முடைய பார்வையையும் பக்குவப்படுத்தட்டும்.